ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கம். என்று பார்த்தீங்கன்னா குரோதி தமிழ் வருடத்துடைய சித்திரை மாதம் 12ஆம் தேதி 1/5/2024 குரு பகவான் வாக்கிய முறைப்படி முறையான பேச்சறிகின்றார். எந்த நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 5:21 மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு ஒரு முறையான பேச்சறிகின்றார். இந்த குரு பெயர்ச்சி காலம்னு பார்த்தீங்கன்னா 1/5/2024 முதல் 10/5/2025 வரையான ஒரு குரு பெயர்ச்சி மீனராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பார்ப்போம். இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாகிய கலஸ்தரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாகிய பாக்கியஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாகிய லாபஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இந்த மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிலையும் கொஞ்சம் விவேகத்தோடையும் முன்னெச்சரிக்கையோடும் செயல்படக்கூடிய அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் குடும்பஸ்தானமாக இரண்டாம் ராசி இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/24 சகோரஸ்தானமாக மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால் சகோரஸ்தானம் இருக்கின்ற குரு வந்து தான் நின்ற ராசியான ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான கலஸ்தரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான பாக்கியஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். இது குருவோடைய பார்வை. இந்த குரு பார்வையுடைய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து ஐந்தாம் பார்வையை கலசஸ்தானத்தை பார்க்கறதால பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு புரிதலும் ஒற்றுமையும் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த குரு பேச்சு இருக்க போது மீனராசி அன்பர்களுக்கு. இது வரைக்கும் கிடைக்காமல் விட்டு போன தவறி போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே சமயத்தில் நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களையும் மதிப்பையும் அந்த நிர்வாக திறமையால் ஒரு தொழில் முன்னேற்றத்தையும் பதவி உயர்வை நீங்கள் அடையக்கூடிய காலகட்டமாக அருமையாக இருக்குது உங்களுக்கு. அயல்நாட்டில் வேலைக்காக யாராவது முயற்சி பண்ணால் அதில் இருந்து வந்து தடைகள் தாமதங்கள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக இது அமைகிறது. ஏழாம் பார்வையை பார்த்தோன்னா குரு ஏழாம் பார்வையை பார்த்தோன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அவர் பாக்கியஸ்தானத்தை ஏழாம் பார்வையை பார்ப்பதால் புனித ஸ்தலங்களுக்கு சென்றுவதற்கான ஒரு வாய்ப்பும் சூழலும் அமையும். அதாவது காசி, ராமேஸ்வரம், அயோத்தி இது மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் ஏதோ திருச்செந்தூர் எந்த ஒரு புண்ணிய ஸ்தலமாக இருந்தாலும் போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வருமானமும் நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்க போது உங்களுக்கு மருத்துவ தொடர்பான துறையில் உங்களுக்கு புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய வழக்கு சார்ந்த சில விஷயங்களை நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த குரு பெயர்ச்சி அமையுது உங்களுக்கு. குரு ஒன்பதாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தை பார்ப்பதால் மனதளவில் இருந்து வந்த சில கவலைகள்லாம் உங்களுக்கு குறைக்க போகுது.
சில விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் கொஞ்சம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. சில நிபுணருடைய ஆலோசனையை கொஞ்சம் நீங்கள் கேட்டு உங்கள் வியாபாரத்தை நீங்கள் செஞ்சாலே நல்ல ஒரு லாபம் மேம்பட போகுது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைலாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு குரு பெயர்ச்சி அமைகிறது. உங்களுக்கு இந்த கௌரவமான சில பொறுப்புக்கள்லாம் உங்களுக்கு வந்து அடைப்போகுது. அதால் உங்களுக்கு உங்கள் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. சரி, குரு நின்ற ஸ்தானத்தை பார்த்தோன்னா குரு வந்து சகோதர ஸ்தானத்தை நிற்பதால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ளலாம். உங்கள் பூர்வீக சொத்துல இந்த பங்கு வேணும் அந்த பங்கு வேணும் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு, இல்லை இந்த இடம் வேணும்னு நீங்கள் மாற்றி வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. உடன் பிறந்தவர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து விட்டுக்குள் செல்வது ரொம்ப நல்லது உங்களுக்கு. இதிலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. இப்படி செய்யணும் இது செய்யணும் ஒரு பிளானோடு போனீங்கன்னா நீங்கள் எதிர்பார்ப்பது ஈஸியாக நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமையும் போது உங்களுக்கு. இந்த எதிர்பாராத சில உதவியும் காரணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் மனதுக்கு கொஞ்சம் நெருக்கமான வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது. கொஞ்சம் மறைமுகமாக இருந்த சில தடைகள்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக இன்று உங்களுக்கு அமைகிறது. இந்த குரு பகவான் நட்சத்திர பாத சஞ்சார பலன் பார்த்தீங்கன்னா குரு வந்து இந்த 1/5/2024 11/6/2024 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்த சில பணிகளில் ஒரு புதிய அனுபவம் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்கள் உறவினர் வகையில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் பதட்டமின்றி கவனத்தோட முன்னெச்சரிக்கையோட ஜாக்கிரதையாக செயல்படுங்க. மனசுக்கு புதுவிதமான எண்ணங்கள் இலக்குகள்லாம் தோன்றும். அதையும் நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த குரு பெயர்ச்சி மீனராசி என்பதற்கு அமைகிறது. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 12/6/2024 18/8/2024 வரைக்கும், அதுக்கப்புறம் 12/2/2025 4/4/25 வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரம் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு மற்றவர்கள் எதிர்பார்க்காமல் சில விஷயங்களை நீங்களே செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லன்மையும் திறமையும் உங்களுக்கு தானாக வரப்போகுது உங்களுக்கு. உங்களை கணவன் மனைவியை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து சில விஷயங்களை உட்காந்து பேசுவது ரொம்ப நல்லது. இந்த ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துவதாலே கொஞ்சம் சில நெருக்கடிகளை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஆடம்பர செலவை குறைங்கள். சிலருக்கு எதிர்பாரா சில இடமாற்றங்கள் பணிமாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகுது. இந்த குரு பகவான் பார்த்தோம்னா 19/8/2024 11/10/2025 வரைக்கும், அதுக்கப்புறம் 5/4/2025 10/5/25 வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மனதில் கொஞ்சம் திருப்தியற்ற ஒரு நிலை ஏற்பட போகுது. உங்களை உயர் அதிகாரத்தை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து இறங்கி செல்வது ரொம்ப நல்லது உங்களுக்கு. உங்களுடைய வெளிவட்டார தொடர்பில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. பார்த்துங்க.
குருவின் வக்ர காலங்கள் பார்த்திங்கன்னா வக்ர காலமாகிய 15/10/2024 11/2/2025 வரைக்கும் வக்ர சஞ்சாரத்தில் குரு பகவான் இருக்கின்றார். இந்த வக்ர காலகட்டத்தை பார்த்தா உங்களுடைய உறவுகள் வழியில் கொஞ்சம் புரிதல் ஏற்பட போகுது. யார் எப்படியாப்பட்டாங்கன்னு தனிப்பட்ட சில செயல்பாடுகளில் மற்றவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான பயணங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் இருக்கும் போது உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் மாற்றி அமைவதான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகிறது. இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு பொதுவான பலன் பெண்களுக்குன்னு பார்த்திங்கன்னா புதிய நபர்களுடைய அறிவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே சமயத்தில் தம்பதிக்குள்ளே உள்ள ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகரிக்கிற காலகட்டமாக பெண்களுக்கு அமையுது. மனசில் கொஞ்சம் நீங்கள் நினைத்த பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சுப வருஷமாக அந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கொஞ்சம் உங்களுடைய கட்டுக்குள் இருக்கக்கூடிய நிலை தான் இருக்க போது உங்களுக்கு. புதிய துறை சார்ந்த சில தேடல்கள்லாம் உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது. தந்தை வழியில் இருந்து வந்து சில வேறுபாடுகள்லாம் நீங்கி உங்களுக்கு மீண்டும் ஒற்றுமையும் ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நிலையில் இந்த நிலை அமைகிறது இந்த குரு பெயர்ச்சியில் பெண்களுக்கு. மாணவர்களுக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் மேன்மையாக சூழல் தான் உண்டாக போகுது உங்களுக்கு. போட்டித் தேர்வுகளில் ஈடுபட்டு கொஞ்சம் வெற்றியெல்லாம் நீங்கள் சூட போகிறீங்க. நீங்கள் ஆராய்ச்சி கல்வி உள்ள மாணவர்களுக்கு எதிர்பார்த்த முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா அதை நடக்கக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான எண்ணங்கள் ஆசை இருந்தால் அதை முயற்சி பண்ணுங்கள். அந்த எண்ணங்கள் ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய குரு பெயர்ச்சியாக மீனராசி அமைகிறது மாணவர்களுக்கு. உடைய உத்தியோகத்திற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பணிபூன்ற இடத்துல வந்து சில சிக்கலான சூழ்நிலை சந்திக்க தான் போகிறீங்க. நீங்கள் அதுக்கான வாய்ப்பு கிடை இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உயர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பார்த்த சில விடமாற்றம் கிடைக்கும். அதே சமயத்தில் சில விரயங்களும் தாமதமும் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் ஏற்பட போகுது உங்களுக்கு. வேலை மாற்றம் தொடர்பாக சிந்தனை, வேறு வேலைக்கு போகலாமான்னு கூட நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் உங்களுக்கு தோன்றும். ஆனால் சிந்தித்து செயல்படுவதும் சிந்தித்து முடிவெடுப்பதும் உங்கள் கையில் தாங்க, பார்த்து செய்யுங்க. வியாபாரிகளையும் பார்த்தா கொஞ்சம் வியாபாரத்தையும் பார்த்தா கொஞ்சம் அலைச்சலாக இருக்க தான் போதும் உங்களுக்கு. உங்கள் கூட்டாளிகளிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. எதையும் சமாளிக்க மனப்பக்குவம் இருக்க போது உங்களுக்கு. அதனால் போட்டிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக தான் அமையுது உங்களுக்கு. மறைமுக தடைகள்லாம் சில இருக்க தான் இருக்கும். அந்த தடைகள்லாம் தானாகவே விலகக்கூடிய காலகட்டம் இருக்குது. உங்களோட முயற்சியும் அதுக்கு ஒரு காலகட்டமாக இருக்கும் போது உங்களுக்கு. அரசு வேலையில் கொஞ்சம் எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே அமையப்போகிறது. பொதுவாக அந்த குரு பெயர்ச்சி நன்மைன்னு பார்த்தோம்னா இந்த வருகின்ற குரு பெயர்ச்சியில் வந்து உங்களுக்கு உயர் அதிகாரியோட ஒத்துழைப்பாலும் உங்களுடைய சேமிப்புகள் மூலமாக உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் உருவாக்க போகிறீங்க. அதனால் உங்கள் சேமிப்பும் உங்கள் உயர் அதிகாரம் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக ஒரு பக்கபலமாக இருக்க போகிறாங்க. இந்த கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தோம்னா அந்த குரு பெயர்ச்சியால் இந்த புதிய தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பயனற்ற விரயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வழிபாடுன்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை கொஞ்சம் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கிறதோட உங்களுடைய மனக்குழப்பங்களும் நீங்கி தெளிவு பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து 100க்கு 70% நன்மை பயக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி அமையுது. உங்கள் தொழிலும் சரி, குடும்பமும் சரி, உங்கள் சொத்து சம்பந்தமும் சரி, மாணவர்களுக்கு கல்வியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையதால் உங்கள் முயற்சியெல்லாம் கண்டிப்பாக வெற்றியடைய போகுது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலத்தை வணங்கி உங்களுடைய பணியை தொடங்க வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.